அனைவருக்கும் வணக்கம். ஆம், ஆ? எல்லாருக்கும் கேக்குதுல்ல? யா, ஆக்சுவலி முதல் முதல்ல வந்து டைரக்டர் ராஜல் பத்தி தான் பேசணும். இந்த படத்தை ரொம்ப போராடி எடுத்திருக்காரு, அதுக்கு ஒரு கைத்தட்டல். Because கதை கேட்டு லாக்டவுனுக்கு முன்னாடி கதை கேட்டது. ஸோ அங்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆஹ், ஒரு சிங்கிள் மைண்டட் ஃபோக்கஸோட இந்த படத்துக்காகவே உயிரை கொடுத்துருக்காரு. ஆஹ் அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கோம். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு படம் ஒரு படம் என்பது ஒரு ஒரு குழந்தையா பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அம்மா அப்பா. ஸோ ஒரு அதே மாதிரி ஒரு படத்துக்கு அம்மாவும் அப்பாவும் இருக்கு. அந்த அம்மா வந்து டைரக்டர், அப்பா வந்து ப்ரொடியூசர். ரெண்டு பேரு ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி, ஆஹ் புரியுதுல்ல உங்களுக்கு, சந்தோஷமா அந்த அந்த குழந்தைய வளர்க்கணும், இல்லைன்னா அது சரி வராது. ஸோ இந்த படத்துல நம்ம நமக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் இல்லாம கிட்டத்தட்ட ரெண்டு ப்ரொடியூசரா இருக்கு இல்லைங்களா? So thank you to both of you for seeing, for holding Nanjil's hand அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நான் அவருக்கு மாரல் சப்போர்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் தான் I think, எப்படி சொல்றது, ஒரு சில ஒரு சில டைரக்டர்ஸ் காஸ்ட் பண்ணும்பொழுது இவங்க இல்லையா, டேட் இல்லையா, சரி அடுத்தது அடுத்தவங்க பார்ப்பாங்க. நிறைய பேர் அப்படிதான் வேலை பார்ப்பாங்க. அவர் ரொம்ப அடம் பிடிச்சி இல்லை நான் அண்ட் இந்த படம் Andrea தான் பண்ணணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு. அதனாலதான் நானும் இந்த படத்துக்குள்ள வந்திருக்கேன். வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா எனக்கு காடுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த படம்லாம் ஷூட் பண்ணும்போது லொக்கேஷன்ல ஃபோன் சிக்னலும் கிடையாது, ஹோட்டலும் கிடையாது. ஏதோ ஒரு வீட்டில் போய் தங்கியிருந்தோம், எனக்கு ஞாபகம் இருக்கு. யா, ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல போய் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த ஒரு நிஜமான ஒரு காடுக்குள்ள போயிருக்கோம், அதுதான் நான் சொல்ல வரேன். அண்ட் டெஃபினெட்லி எனக்கு கடவுளை விட காடு தான் கடவுள், ஐ மீன் கோயிலை விட காடு தான் கடவுள் அப்படின்னு சொல்ல முடியும். Because nature is God for me. So அந்த விதத்துல பார்க்கும் பொழுது இந்த படம் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான படம். அண்ட் I hope that எல்லாருக்குமே they're able to see the The vision beyond the fights and all that, அதை தாண்டி இந்த படம் ஒரு ஒரு கருத்தை சொல்லும். So I hope the world is able to see that. And நாங்கள் எல்லாரும் பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக I hope this film is also successful for the producers and definitely for Nanjil. And thank you to all other technicians, uh, Sundar C. Babu sir and uh, D O P sir, editor, stunt master, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you.
இப்போது கா படத்தின் ட்ரெய்லர் வெளியீடு சிறப்பு விருந்தினர்கள் திரு ஆர் வி உதயகுமார், பாக்யராஜ் சார் மற்றும் கே ராஜன் வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொள்வார்கள். தொடர்ந்து திரு இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் பேசுவார்.
சரிண்ணா.